அமிர்தா வேலைக்கு போகும் வழியில் பழைய மாடி வழியாக நடந்து செல்வாள். அந்த மாடி எப்போதும் வெறுமையாயிருக்கும். ஆனா இன்று ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது. அவள் படிக்கட்டில் மெதுவாய் ஏறினாள். சுவற்றில் நிழல் இருந்தது போல் தோன்றியது. அவள் திரும்பிப் பார்த்தாள். யாரும் இல்ல. அவள் வேகமா கீழே ஓடினாள். ஆனா ஜன்னலுக்கு மேல ஒரு முகம் மெதுவா அவளை பார்த்தது. முகம் தெரியல, ஆனா அவள் பெயரை மெதுவா சொன்னது போல இருந்தது. அமிர்தா. அவள் கதவை திறந்தவுடன் தானாகவே மூடிக்கொண்டது. பின்னால் வானிலை மாறி மழை பெய்தது. அவளோ அந்த மாடியை ஒருபோதும் திரும்பிப் பார்க்கவே இல்லை. சில நேரம் நாம் நினைக்கும் வெறுமையான இடங்களும் மறைக்கப்பட்ட கதைகளை வைத்திருக்கின்றன. கவனமாக இருங்கள். Please subscribe for more videos.